சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
கொடிப்பசலை கீரையை வச்சு நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சாலும் அது நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ்க்கு ஒரு ரெமடியாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த கொடிப்பசலை கீரை கூட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் துவரம்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க இன்னும் 2 பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறதுக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. 3 விசில் வச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், கொடி பசலை இது போல் தான் இருக்கும். இதை எல்லாத்தையும் நம்ம கொடியிலேருந்து கட் பண்ணி எடுத்து கீரையை தனியாக ஆஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே சின்ன இலையாகவும் பெரிய இலையாகவும் இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய கீரை ரெசிபி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்கள் எல்லாருக்குமே அது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்புக்கு பிறகு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக பாதி பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி இது கூடவே சேர்த்து வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் ரெண்டுமே சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கலாம். இந்த கீரை கொஞ்சம் குழகுழப்பு தன்மையோடு இருக்கும். அதுதான் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு தலைவலி இருந்தால் கூட இந்த கீரையை கசக்கி நம்ம தலையில் தேய்ச்சிக்கலாம். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க வாரத்தில் 2 தடவை இந்த கீரை கிடச்சா சமைச்சு சாப்பிடுங்க. கிராமங்களில் நிறைய வீடுகளில் இந்த கொடி பசலை இருக்கும். உங்களுக்கு கொடியோடு இந்த கீரை கிடச்சிதுன்னா கீரையை ஆஞ்சிட்டு கொடியை நட்டு வச்சு பாருங்கள், நல்லா வளர்ந்து வரும். அதுக்கு பிறகு நீங்கள் எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நீங்கள் சமைச்சு சாப்பிட்லாம். இவ்வளோ நான் சொல்கிறேன்னா காரணம் இந்த கீரையில் அந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கிடைச்சா மிஸ் பண்ணாமல் சமைச்சு சாப்பிடுங்க. கீரை வெந்ததும் நம்ம கடைஞ்சி வச்ச பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் நல்லா கலந்து விட்ட பிறகு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூளும் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துடுங்க. எல்லாம் கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
கடைசியாக கீரைக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு கீரை கூட்டை ரெடி பண்ணிட்டோம். இதை சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறத சஜஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Thanks for watching.